பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வுலகிலும் மறுமையிலும் இவருக்கு முகம்மதுக்கு அல்லாஹ் உதவவே மாட்டான் என்று எண்ணுபவன் வானத்தை நோக்கி ஒரு கயிற்றை நீட்டி பின்னர் அவருக்கு இறைவன் செய்யும் உதவியை வெட்டிவிடட்டும். இந்த சூழ்ச்சியாவது அவனது வெறுப்பை நீக்கிவிடுமா என்று அவன் பார்க்கட்டும். இவ்வாறே தெளிவான வசனங்களாக இதை அருளினோம். தான் நாடியோருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டோரும் யூதர்களும் சபீன்களும் கிறிஸ்தவர்களும் நெருப்பை வணங்குவோரும் இணைகற்பித்தோரும் ஆகிய அவர்களிடையே அல்லாஹ் கியாமத் நாளில் தீர்ப்பு வழங்குவான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் பார்த்து கொண்டிருப்பவன். வானங்களில் உள்ளோரும் பூமியில் உள்ளோரும் சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் மலைகளும் மரங்களும் உயிரினங்களும் மனிதர்களில் அதிகமானோரும் அல்லாஹுவுக்கு பணிகின்றனர் என்பதை நீர் அறியவில்லையா? இன்னும் அதிகமானோர் மீது வேதனை உறுதியாகிவிட்டது. அல்லாஹ் இழிவுபடுத்தி விட்டவனுக்கு மதிப்பை ஏற்படுத்துபவன் இல்லை. அல்லாஹ் நாடியதை செய்வான்.